ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வ- வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வல்லாரைக்கீரை வாங்கினப்பா. வல்லாரைக்கீரை வந்து கிள்ளி வச்சுட்டு நான் வந்து அதோட தண்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொரியல் தான் பண்ண போகிறேன். என்ன பொரியல்னா, முட்டை பொரியலாக பண்ண போகிறேன்ப்பா. இப்போ நம்ம தண்டை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதை தண்ணி நல்லா அலசி எடுத்துட்டு சிறுவை கட் பண்ணி எடுத்துடணும்ப்பா. வாங்க ஃபஸ்ட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துட்டோம். சிறுவை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நம்ம வல்லாரைக்கீரை தண்டை எடுத்து நல்லா அது கூடயே வதக்கி வதக்கின்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் முட்டை உடச்சி ஊற்றி பெப்பரு மஞ்சாத்தூள் நல்லா போட்டுனப்பா. வேணா உங்களுக்கு காரம் பத்தலைன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா சேர்த்தல சேர்த்துக்கல, மிளகுத்தூளும் மஞ்சாத்தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் இது எப்படி இருந்ததுன்னா, வெங்காயத்தாள் இருக்குங்களா, அதேமாரி இருக்குது. சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுப்பா. பரவாயில்ல, எதையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி வந்து நம்ம வல்லாரைக்கீரையில் ரொம்ப நன்மைகள் இருக்குது. அதே பெரியவர்களும் சிறியவர்களும் ஞாபக சக்தி அதிகரிக்கும். நம்ம அந்த தண்டை ஏன் வேஸ்ட் பண்ணாத நான் செஞ்சு பார்த்தா சூப்பராக டேஸ்ட்டாக செம்மையாக இருந்து. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யணும், வெங்காயத்தாள் நம்ம வதக்குறீங்களா அந்த டேஸ்ட்டுக்கு தான் இருந்துச்சு. கசக்கலை ஒன்றும் இல்லை, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். வல்லாரை.